பால்வெளி அண்டம் milky way galaxy யில் ஒரு நட்சத்திரம் அதி பயங்கர வேகமாக ஒரு மணி நேரத்திற்கு இருபத்தஞ்சு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் சென்று கொண்டிருப்பதை விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது எப்படி நட்சத்திரம் இவ்வளவு வேகத்தில் போக முடியும்? அந்த நட்சத்திரம் எங்க போய்கிட்டு இருக்கு? வாங்க பார்க்கலாம். நாசாவின் WISE telescope, wide field infrared survey explorer telescope நம் பால்வெளி அண்டத்தின் சென்ட்ரல் மத்திய பகுதியில் ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தது. அப்போது விசித்திரமாக ஒரு நட்சத்திரம் அதிபயங்கர வேகத்தில் நகர்வதை இந்த டெலஸ்கோப் கண்டுபிடித்தது. உடனே விஞ்ஞானிகள் அந்த நட்சத்திரத்தை தீவிரமாக ஆராய்ச்சி செய்ததில் அதை பற்றிய சில சுவாரஸ்யமான பல தகவல்கள் கிடைத்துள்ளது. அதை பற்றி தான் நாம பார்க்க போறோம். இந்த hyper velocity star J one two four nine plus three six ஒரு எதிர்பாராத கண்டுபிடிப்பு தான். ஏன்னா hyper velocity star very very rare star, அவ்வளவாக இதை பார்க்கவே முடியாது, வெரி ரேர். அப்போ எப்படி இந்த நட்சத்திரம் கிடைத்தது என்றால், பிளானட் நைன் ஒன்பதாவது கிரகம் இருக்கிறதா என்று தொடர்ச்சியாக ஆராய்ச்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. அப்படித்தான் ஒரு முறை கிரகத்தை ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்த விஞ்ஞானிகள் அந்த சமயத்தில் ஒரு நட்சத்திரம் விசித்திரமாக நகர்வதை விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சாங்க. அதுதான் நம்ம மேல பார்த்த J one two four nine plus three six star. இந்த நட்சத்திரம் பால்வெளி அண்டத்தை விட்டு எஸ்கேப் ஆகிறது என்றும் ஆராய்ச்சியின் முடிவில் தெரிய வந்துள்ளது. அது எப்படி ஒரு நட்சத்திரம் பால்வெளி அண்டத்தின் பிரம்மாண்ட ஈர்ப்பு விசையிலிருந்து எஸ்கேப் ஆக முடியும்? வாங்க பார்த்து விடுவோம். பொதுவாக ஒரு நட்சத்திரம் பால்வெளி அண்டத்தில் ஒரு செகண்டிற்கு இருநூத்தி இருபது கிலோமீட்டர் முதல் இருநூத்தி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்கிறது என்றால் அது ஒருபோதும் பால்வெளி அண்டத்தை விட்டு வெளியேறவே வெளியேறாது. நம் சூரியனைப் போல ஒரு சரியான வட்டப்பாதை அமைத்து சுற்றி கொண்டே இருக்கும். ஆனால் அதுவே ஒரு நட்சத்திரம் ஒரு செகண்டுக்கு சுமார் ஐநூத்தி முப்பது கிலோமீட்டர் முதல் ஐநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்தால் அது நிச்சயம் பால்வெளியின் சென்ட்ரல் மாஸ் மத்திய நிறையை ஒழுங்காக ஒரு பாதை அமைத்து சுற்றாமல் பால்வெளியை விட்டே ஓடிவிடும். இது போன்ற நட்சத்திரத்தை எதுவும் கட்டுப்படுத்தவே முடியாது. இந்த பால்வெளி அண்டத்தில் இருக்கக்கூடிய எதுவுமே கட்டுப்படுத்த முடியாது. அதுபோல ஒரு ஸ்டார் தான் இந்த hyper velocity star J one two four nine plus three six.
இந்த ஸ்டார் இப்போதும் பால்வெளியில் தான் இருக்கிறது. அது வேகமாக செல்கிறது. விரைவில் பால்வெளியை விட்டு வெளியேறத்தான் போகிறது. இது ஒரு L sub dwarf star, very rare. அதே சமயம் இது ஒரு மிக பழமையான மெயின் சீக்வன்ஸ் ஓல்டு ஸ்டார். நம்ம சூரியன் பால்வெளி அண்டத்தின் மையத்தை ஒரு முறை ஆர்பிட் செய்து முடிக்க குறைந்தது இருநூத்தி முப்பது மில்லியன் ஆண்டுகள் ஆகும். அதுதான் ஒரு கேலக்டிக் இயர் என்கிறோம். இது தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருக்கும், மாறாது. ஆனால் ஹைப்பர் வெலாசிட்டி ஸ்டார் அப்படி கிடையாது. இதற்கென ஒரு நிலையான சுற்றுப்பாதை இருக்காது. மற்ற நட்சத்திரம் போல இல்லாமல் இது கூடுதல் வேகத்தில் போகும். இதன் பாதை ஒரு பிளேனாக இருக்காது. இது வித்தியாசமாக இதோ இப்படித்தான் போகும். இந்த நட்சத்திரம் ஏன் இப்படி நடந்து கொள்கிறது, என்ன காரணம் என்று கேட்கலாம். இதற்கு மிகச்சரியான காரணம் இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. இருந்தாலும் இந்த ஸ்டார் இப்படி நடந்து கொள்ள காரணங்கள் மூன்று விதங்களாக விளக்கப்படுகிறது. இதோ இந்த படத்தை பாருங்கள், இப்படித்தான். முதல் காரணம், ஒரே இடத்தில் இரட்டை நட்சத்திரம், அதாவது பைனரி ஸ்டார்ஸ் இருந்திருக்கும். அதில் அந்த இரண்டு நட்சத்திரமும் ஒன்றை ஒன்று மாறி மாறி சுற்றி கொண்டிருக்கும். ஒரு சமயத்தில் அந்த பைனரியின் ஒரு நட்சத்திரம் மற்றொன்றை விட பெரியதாகவும் அது டைப் ஐஏ சூப்பர்னோவாவாக வெடித்தும் இருக்கும். அந்த வெடிப்பினால் உடனிருந்த அந்த சிறிய நட்சத்திரம் அந்த வெடிப்பின் அதிர்ச்சி அலை ஷாக் வேவால் உந்தி தள்ளப்பட்டு அதிவேகமாக எஸ்கேப் வெலாசிட்டி லிமிட்டை விடவும், அதாவது செகண்டிற்கு ஐநூத்தி முப்பது முதல் ஐநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்திருக்கும். அதனால் தான் இந்த நட்சத்திரம் பால்வெளி அண்டத்தை விட்டு வெளியேறுகிறது என்று கூறுகிறது ஒரு ஆராய்ச்சி. அடுத்து இரண்டாவது காரணம், குளோபுலர் ஸ்டார் கிளஸ்டர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஒரே இடத்தில் மில்லியன் கணக்கில் நட்சத்திரம் கொண்ட அமைப்பு. இந்த கிளஸ்டர்களின் மையத்தில் கருந்துளை பிளாக் ஹோல் பைனரிகள் இருக்கலாம் என்றும் விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செய்துள்ளார்கள். இப்படி இரண்டு பைனரி இரட்டை கருந்துளைகள் ஒன்றை ஒன்று சுற்றி கொண்டே இருக்கும். இதே போல இப்படி சுற்றி கொண்டிருக்கும் கருந்துளைக்கு அருகில் சிக்கிக்கொள்ளும் ஒரு நட்சத்திரம் அதிவேகத்தில் சுழற்றப்பட்டு தூக்கி வீசப்படும். இதனால் வேகம் அந்த நட்சத்திரம் அதிகரித்து கேலக்சியை விட்டு வெளியேறும் என்றும் விஞ்ஞானிகள் நம்புகிறார்கள். அடுத்து மூன்றாவது காரணத்தையும் பார்க்கலாம். நம்ம பால்வெளி அண்டத்திற்கு துணை அண்டங்கள் சேட்டிலைட் கேலக்சிகள் நிறைய இருக்கிறது. அதில் குறிப்பிடத்தகுந்தது எல்எம்சி, எஸ்எம்சி, அதாவது லார்ஜ் மெஜலானிக் கிளவுட் மற்றும் ஸ்மால் மெஜலானிக் கிளவுட் என்று. ஒருவேளை இது போன்ற மற்ற சேட்டிலைட் கேலக்சியிலிருந்து தனியாக பிரிந்து நம் பிரம்மாண்ட பால்வெளி அண்டத்தினால் இழுக்கப்பட்டிருக்கும். இதனால் வந்ததுதான் இந்த விருந்தினர் என்கிறது மற்றொரு ஆராய்ச்சி. எது எப்படியோ விரைவில் இதற்கான காரணத்தை விஞ்ஞானிகள் கண்டுபிடிப்பார்கள். ஜேம்ஸ் வெப் போன்ற அதிநவீன டெக்னாலஜியை கொண்டு பார்ப்போம் மிக விரைவாக. நன்றி. இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.